சார், அதிமுகவுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதான் கடந்த ஒரு 3 நாளாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
வணக்கம்.
சேலத்தில் முக்கிய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசின விஷயம் வந்து நிறையா பேசப்பட்டுச்சு. நீங்களும் லட்சுமணன் சாரும் நிறைய இதை பற்றி பேசியிருந்தீங்க. சேலத்தில் திங்கட்கிழமை இரவு என்னதான் நடந்துச்சு?
சட்டமன்ற கூட்டத்தொடர் நடப்பதற்கு முன்பாகவே அதிமுக ஏன் தோல்வி அடைந்தது அப்படின்னு ஒரு மாவட்ட செயலாளர்கள் அல்லது பொதுக்குழு ஒரு கூடி விவாதிக்க வேண்டும், ஆலோசிக்க வேண்டும் என்று பலரும் முனைப்போடு இருந்தார்கள், எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். அந்த மாதிரியான எந்த நிகழ்வும் நடக்கலை. இவர் சேலத்திலிருந்து வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இப்படி ஒரு மாவட்டத்தை செயலாளர் மட்டும் கூட்டி ஒரு விவாதம் பண்ணார். சரியாக உழைக்கல அப்படின்னு பேசிட்டார். அதுக்கப்புறம் சேலத்தில் வீட்டில் இருந்துக்கிட்டு அங்கே ஒரு 4 பேர் கூடி விவாதிச்சிட்டார். இது யாருக்குமே பிடிக்கல. குறிப்பாக மூத்த நிர்வாகிகள் யாருக்குமே இதில் உடன்பாடு இல்லை. நீங்கள் ஒரு கட்சி தலைவர் முதல்ல சென்னையிலிருந்து அரசியல் பண்ணணும். இந்த இயக்கம் மாபெரும் இயக்கம், இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் இருக்குது லாயர்ஸ் ரோடில், உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர்னு சொல்லி அங்கே கிரீன்வேஸ் ரோடில் வீடு இருக்குது. இங்கெல்லாம் கூப்பிட்டு பேச வேண்டிய விஷயத்தை சேலம் வீட்டிலே நீங்கள் பேசிக்கொள்வதும் அல்லது நீங்கள் ஒரு 4-5 மாவட்டத்தை கூப்பிட்டு இப்படி ஒரு பேசி தீர்த்து கொள்வது என்ன லாபம் அப்படின்ற ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. இந்த நேரத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர், இந்த கூட்டத்தொடரில் ஒரு அனல் பறக்க வேண்டும், நம்ம பல பிரச்சனை, மக்கள் பிரச்சனை எதிர்கொள்ளிக்கலாம், நம்ம 40க்கு 40 தோற்று விட்டு இருந்தாலும் இரண்டாவது பெரிய கட்சி நம்ம பேசித்தான் ஆகணும்னு எல்லோரும் ஆசையோடு இருந்தார்கள். ஆனால் அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் குறுகிவிட்டது. இதில் என்னன்னா எதிர்பாராத விதமாக விஷசாராய சாவு, இவர் புறக்கணிச்சிட்டார். இதுல பல எம்எல்ஏக்கு உடன்பாடு இல்லை. அதாவது கள்ளச்சாராயம் விஷசாராயம் விஷயம் பேசுவோம், ஒரு நாள் பேசி முடிச்சுட்டு நம்ம பல விஷயங்கள் உள்ளூர் விஷயங்களை பேசுவோம், இதெல்லாம் மக்கள் மத்தியில் போய் சேர வேண்டிய விஷயம். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஏகோபித்த முடிவு எடுத்து விட்டார். தான் மட்டுமே எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு நினைச்சிட்டு ஒதுங்கிட்டு தான் சொல்றாங்க. இது எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவா நமக்கு தெரியாது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் அந்த நெருக்கத்துல தான் இவர் எடுத்த முடிவு அதிர்ச்சி ஆகிடுச்சு. அப்ப ஒரு என்ன பண்ணாங்க, சரி இவர்கிட்ட போய் யாராவது ஒருத்தர் பேசணும், கட்சியில என்ன நடக்குது, ஏன் தோத்தோம், இத்தனை இடத்துல டெபாசிட் போயிருக்கு, இத்தனை இடத்துல 3வது இடம் வந்திருக்கும், Annamalai அதிமுக கரைந்து போகிற கட்சி, காணாமல் போகிற கட்சின்னு சொல்றார், என்ன விஷயம்? நம்ம உண்மையிலே 25% தொட வேண்டிய அதிமுக ஏன் 20.49 நிற்குது? ஸோ இதெல்லாம் பேச வேண்டி நம்ம போய் சொல்லணும். நம்ம வலிமையான கூட்டணி அமைக்கவில்லை, நல்ல வேட்பாளர்களை தேர்வு செய்யவில்லை, கட்சியை சில மாவட்டத்தில் சில மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். இதெல்லாம் யார் பேசுறது? இதெல்லாம் பேசுவதற்கு ஒரு குழு வேணும், பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம்தான் ஒரு 6 பேராக சுருங்கி சேலத்தில் அன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள்.
இப்போ என்ன வந்து சொல்லப்படுதுன்னா, ஆளாளுக்கு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் அடிச்சு விடுறீங்களாமே நிறைய பேர் அப்படின்னு சொல்லி jayakumar இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு.
சரி, அந்த 6 பேர் செங்கோட்டையன் Natham Viswanathan, cv Shanmugam, Velumani, Thangamani, KP Anbalagan, இந்த 6 பேர் சேலம் வீட்டில் இல்லைன்னு jayakumar சொல்லட்டும், அது அவங்க 6 பேர் மறுக்கட்டும். இதை விட ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிள். 6 பேரோட மொபைல் நம்பர் நான் வாங்கி தரேன். அந்த டவர் லொக்கேஷனை நான் வாங்கினா கூட சந்தேகப்படலாம். ஈஸி, டவர் லொக்கேஷன் நினைத்தால் வாங்க முடியும். டவர் லொக்கேஷன் வாங்கட்டும். இந்த 6 பேர் எங்க இருந்தாங்க? அந்த நேரத்தில் edapaddi palanisamy எதிர்கட்சி தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் எங்க இருந்தார் சொல்லட்டும். சேலஞ்ச் வருவாரா jayakumar? ஏங்க 8 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் சந்திச்சாருன்னு எல்லாம் சொல்றாங்க. சரி, டிவிக்குள்ள போட்டாங்க. நானும் லட்சுமணன் மட்டும் தான் பேசணுமா? எல்லா டிவியிலும் போட்டாங்க.
நீங்களும் லக்ஷ்மண் சாரும் பேசுனீங்க. அவர் வந்து ட்விட்டர் பதிவுல போட்டாரு. அப்புறம் நிறைய செய்திகள் உலா வந்துச்சு. ஆனா வந்து செய்தித்தாள்ல பெருசா அதை பத்தியான ஒரு கவனம் பெறாம இருந்துச்சு. ஒரு 2 நாள் வரைக்குமே பெருசா வரல அப்படின்னு நினைக்கிறேன். ஊடகங்கள்ல வந்ததுக்கப்புறம் தான் செய்திகள்ல கூட வந்துச்சு. அப்போ ஒருவேளை அதிமுக தரப்புலயும் வந்து அந்த 3-4 நாள் யாருமே பேசல. jayakumar இன்னைக்கு வெளிப்படையா பேசியிருக்கார். அப்போ அந்த 6 நபர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது மறைமுகமா அவரு jayakumar இன்னைக்கு பேசுறாரு.
சரி, நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா? நண்பர் லக்ஷ்மணன் வந்து ட்வீட் போடுறார். காலையில் 11 மணிக்கு ஒரு முன்னணி தொலைக்காட்சியில் பிரேக்கிங் போடுறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 6 பேர் அதிமுக பொதுச்செயலாளர் சந்தித்தார்கள் அப்படின்னு. உடனே எடப்பாடியுடன் இருக்கிற முன்னாள் செய்தித்துறை இணை இயக்குனர் இங்கே வேலை பார்த்துட்டு அவர் இருக்கார், ரிட்டையர் ஆகிட்டார். அவர் ஃபோன் பண்ணி கேட்டாரா இல்லைன்னு நான் சொல்கிறேன். jayakumar அவர் சொல்லுவேன், ரெக்கார்டு இருக்குது. அந்த டிவி சேனலில் நான் ரெக்கார்ட் பண்ண சொல்கிறேன், நானும் பேசுவோம், அவரும் வரட்டும். ஃபோன் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னார். ஏன் ஸ்டாப் பண்ணுறீங்க? மறுப்புல கொடுக்கணும். அதிமுக இப்படி ஒளிபரப்பப்படுகிற செய்தி தவறானது, எதிர்கட்சி தலைவரை அதிமுக பொதுச் செயலாளர் யாரும் பார்க்கவில்லை, இப்படி இட்டுக்கட்டி வதந்தி பரப்புகிற செய்தியை பரப்ப வேண்டாம், ஒரு அறிக்கை கொடுங்க. எதுக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த டிவிக்கு ஃபோன் பண்ணி ஸ்டாப் பண்ணுன்னு சொல்றீங்க? அதுவும் எக்ஸ் ஜாயிண்ட் டைரக்டர் DIPR என்ன வேலை? அதாவது சில விஷயங்களை வெளிப்படையாக ஒத்துக்கலாம், சில விஷயங்களை வெளிப்படையாக பேச முடியாது. இது ஜெயக்குமாருக்கு என்ன நிர்பந்தம்? சரி, இந்த 6 பேரும் போய் பேசுனது என்ன கிரக்ஸ்ன்னு தெரியுங்களா? நீங்க யார் பெயரையும் சொல்லாதீர்கள். கட்சிக்கு வரவுகள் வரட்டும், இணைவர்கள் இணையட்டும். நீங்க இவர் வரக்கூடாது இவர் வரக்கூடாதுன்னு ஒரு பேரை சொல்லாதீங்க, இதுதான் சொல்றாங்க. இதுல என்ன தப்பு? இதை போய் வந்து நீங்க கட்சி வந்து வீக்காயிருக்கு, பின்னடைவு அடைந்திருக்கிறது. நீங்க வந்து ஒரு பொதுக்குழு கூட்டி ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டி தோல்வி குறித்து விசாரிப்பதற்கோ ஆலோசிப்பதற்கோ நீங்கள் தயாராக இல்லை. திரும்ப திரும்ப ஒரு கணக்கு சொல்றீங்க. புள்ளி, அதாவது அவர் jayakumar ஆதங்கப்படுறதுக்கும் எடப்பாடி ஆதங்கப்படுறதுக்கும் எடப்பாடியுடைய குரலாக இன்னைக்கு வீரன் அழகு முத்துக்கோன் மாலை போட்டுட்ட பிறகு OPS sasikala TTV அட்டை அப்படின்னு சொன்னார். ரத்தம் உரியும் அட்டைகள் 3 பேர் தான் வெளியிருக்காங்க, மற்றவங்களாம் உள்ளக்கிறாங்க. டிடிவி நின்ன தொகுதி தேனி தொகுதியில் அதிமுக டெபாசிட் போச்சு. அது எப்பேற்பட்ட அதிமுக கோட்டை? எப்படி டிடிவி அவ்வளோ ஓட்டு வாங்கினாரு?
ராமநாதபுரத்தில் 3.5 லட்சம் ஓட்டு OPS எப்படி வாங்கினாரு? அங்கேயே அதிமுக டெபாசிட் போச்சு, தென்சென்னையில ஏன் டெபாசிட் போச்சு, vellore ல ஏன் டெபாசிட் போச்சு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லணும், பேசணும்ல. அப்போ இவங்க போய் வந்து கட்சி வந்து தொடர்ச்சியாக மீடியாவில் அதிமுக பிளவடைந்திருக்கிறது, பிளவு பிளவு என்று அதிமுகவை பற்றி மீடியாக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. அதுல அந்த வருத்தம் வந்து எடப்பாடிக்கு இருக்கும், jayakumar இருக்கும். அதாவது தொடர்ச்சியாக அல்லது ஆளுங்கட்சி மீடியாவை தூண்டி விடுகிறது. சரி, தூண்டி விடுவாங்க, எப்படி தூண்டி விடாம இருப்பாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி உங்க கூட்டணிக்கு வரும் எதிர்பார்த்தீங்க, கூட்டணிக்கு வரல. அந்த உண்மையை நீங்க பேசுறதுக்கு தயாரா? media வந்து இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஓசி பப்ளிசிட்டி கொடுக்குது. தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக என்ற இயக்கத்தை உயிரோட்டமாக வைத்திருக்கிற ஒரு துறை media. தொடர்ந்து ஏதோ ஒரு புள்ளி விவரத்தை போட்டுக்கிட்டு 2 கோடி தொண்டர்கள் வைத்திருக்கிறீங்கன்னு சொல்றீங்க. சரி, இந்த நாடாளுமன்றத்தில் எவ்வளவு பேர் ஓட்டு வாங்குனீங்க? தொண்டர்களே 2 கோடி பேர் சொன்னீங்களேங்க, எவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க? ஏன் 70 லட்சம் ஓட்டு தாண்டல? அப்ப என்ன அர்த்தம்? எது பொய்? அந்த தொண்டர்கள் எண்ணிக்கை பொய்யா? உறுப்பினர் கார்டு பொய்யா? கேட்பாங்க இல்லையா? ஆனா media கட்டமைக்கிறது, நான் இல்லைன்னு சொல்ல. தொடர்ச்சியாக அதிமுக தேய்ந்து போகிறது என்ற annamalai குற்றச்சாட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக எதிரான ஒரு கட்சியாக நிலைநிறுத்துவதற்கு media பாடுபடுகிறது அப்படி நினைங்க. எதுக்கு நீங்க வந்து media வந்து டெய்லி டிவியில வந்து இதே பேசுறாங்க, நம்மளை அவமானப்படுத்துறாங்க, புள்ளி உரத்தை எடுத்து போடுறாங்க, தேவையில்லாத புள்ளி உரம், நம்ம வளர்ந்துருக்கிறோம். நீங்க வளர்ந்துருங்க, வளராம போங்க. ஒரு 2 சீட்டு 3 சீட்டு ஜெயிச்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. media அப்படிதான் பண்ணுவாங்க, media தான் வளர்ப்பார்கள், media தான் எல்லாமே. இப்ப ரஜினி வந்து யார் கொண்டு வந்து நிறுத்துந்து சொல்லுங்க? media பிம்பத்தால் தான் அவர் கட்டமைக்கப்பட்டார். அவர் சினிமாவில் பேசுகிற வசனம், அதுக்கப்புறம் ஒரு சினிமா தோல்விக்கான ஒரு வசனம், வெற்றிக்கான வசனம் எல்லாம் கலந்து பேசி அரசியல் வரப்போறார் வரப்போறார் வரப்போறான்னு சொல்லி அவர் கொண்டு வந்து நிறுத்தி அதே media அவர் ஓட செய்தது. அதனால நீங்க media மேல பாயறது தப்பு. media அப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை.
இல்லை, இப்போ jayakumar உக்கு ஏதாவது நிர்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்குமா? edapaddi palanisamy சொல்லி தான் அவர் இப்படி பேசுறாரு இன்னைக்கு.
100% இந்த 6 பேர் போய் பார்த்தாங்கல்ல, இவங்க பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தான் பொதுச் செயலாளர், நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் கட்சி உடைத்து கொண்டு வெளியே போவதற்கு இங்கே வரல. ஆனால் கட்சி வந்து தொடர்ந்து பிளவு, இப்படி சராசரி டீ கடையில் வந்து எல்லாம் அடிச்சுக்கிறாங்கப்பா, ஓட்டு அதனால தான் விழல. தென் மாவட்டத்தில் குறிப்பாக வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கி கிடைக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து பேசும்போது ஒரு தொடர்ச்சியாக ஒரு பொதுமக்களுடைய அனுதாபிகள் ஓட்டு குறைகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்த இவர் என்ன நினைக்கிறார் எடப்பாடி, அவங்க வந்தால் நெருக்கடி இருக்கு, அதாவது OPS உள்ளே வந்தால் மீண்டும் bjp நெருக்கடி கொடுக்கும், அவர் கையில் எடுக்கும். ஏன்னா அவருக்கு உண்மையிலே OPS மீது கடும் கோபம் இருக்கு. எலெக்ஷன் நின்று மத்திய அமைச்சராகன்னு சொன்னார், உண்மையும் கூட. ஜெயிச்சிருந்தால் OPS மத்திய அமைச்சராக்கி எடப்பாடியை குடைச்சல் கொடுத்திருப்பார்கள், bjp நிச்சயமாக செய்திருக்கும். அதனால அப்படிப்பட்ட ஒருத்தரை போய் ஏன் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. திரும்ப போய் சரண்டரா கூட நினைக்கிறார். ஆனால் அதிமுக வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பிரிந்திருக்கிற தோற்றத்தை ஓரளவு சரி செய்வதற்கு OPS உள்ளே வந்தால் நல்லது. இப்படிதான் ஒரு பத்திரிகையாளர் நான் பார்க்குறேன், நினைக்கிறேன்.
இல்ல, ஒட்டுமொத்தமா இப்ப நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரி அதிமுக பிளவுக்கு OPS மட்டும்தான் காரணமா, இல்ல வேற எதுவும் காரணிகள் இருக்கா? இப்ப edapaddi palanisamy மனசை வச்சா அவரை சேர்த்துக்கலாம். இப்ப OPS வந்து வெளியே இருக்கிறனால தான் அதிமுக இவ்வளோ தோல்விகளை சந்திக்குதா?
அதாவது OPS வந்த உடனே ஒரு 5% 6% ஓட்டு அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லல. ஆனால் பிரிந்திருக்கிற அந்த தோற்றம் தொடர்ந்து மீடியாக்களை பேசணும். இப்ப நீங்க எதை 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 விவாதிக்கிறீங்க, எதை என்கிட்ட கேட்கறீங்க?
இல்ல, நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப மீடியாக்கள் கட்டமைக்கிறாங்களா? media கட்டமைச்சு அதிமுக பிளவுபட்டிருக்கு, இப்ப edapaddi palanisamy நினைக்கிற மாதிரி பிளவுபட்டிருக்கு பிளவுபட்டிருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதிமுக தொண்டர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் ராங்கான ஒரு விஷயத்த வந்து தகவலா கொடுக்குறோமா?
செங்குத்தான பிளவு சத்தியமா இல்லை, இது ரொம்ப லேசான சிராய்ப்பு தான். என்னை பொறுத்தவரை எடப்பாடி கிட்ட கட்சி இருக்கு, 98% கட்சி இருக்கிறது. கண்டிப்பாக இந்த தோல்விக்கான ஆலோசனைகளை அவங்க கட்சி எடுக்க வேண்டிய முடிவு, நம்ம உள்ள போய் சொல்ல முடியாது. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஓட்டு குறைஞ்ச OPS காரணம் அல்ல. இப்போ குறிப்பா கன்னியாகுமரியில அதிமுக கடும் சேதாரம் அடைந்திருக்கிறது. விளவங்கோடுல 5267 ஓட்டு வாங்கியிருக்கிறது, மிக மோசமான ஓட்டு. பாளையங்கோட்டில் 10,000 ஓட்டு வாங்கியிருக்கு. தூத்துக்குடியில டெபாசிட் இழந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் OPS? OPS இல்ல. நீங்க அந்த கட்சியை சரியா நீங்க நிர்வகிக்கல, ஓட்டு நல்ல வேட்பாளரை போடல. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா குற்றச்சாட்டுறேன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கட்சியை அழித்துக் கொண்டிருப்பவர் தளவாய். அவர் டிடிவியை காலி பண்ணிட்டு எடப்பாடி காலி பண்ண வந்திருக்காருன்னு கட்சிக்காரன் சொல்றான், நான் சொல்ல. தூத்துக்குடியில அந்த கட்சியை அழிப்பதற்கு வேட்பாளர் அமைச்சிங்களே, இங்க சென்னையிலிருந்து ஒருத்தர், அவருடைய தாய் மாமன் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் கட்சி அழித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய முன்னாள் முதலாளி முன்னாள் குருநாதர் அனிதா ராதாகிருஷ்ணனை எதிர்த்து அவர் அரசியல் செய்யவே மாட்டார். நான் சொல்ல, அதிமுக தொண்டன் சொல்றான். திருநெல்வேலியில நீங்க யாரு கேட்டு ஒரு அம்மாவை போட்டீங்க, அந்த அம்மா பேரே தெரியல கட்சிக்காரனுக்கு. ஒரு ஊராட்சி தலைவர் துணைத் தலைவர் போட்டீங்களே, யாருக்கு தெரியும்? நயினாருக்கு ஆதரவாக யார் வேலை பார்த்தார்? இசக்கி சுப்பையா. இது நான் சொல்ல, கட்சிக்காரன் சொன்னது. இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தில், எலெக்ஷன் சர்வேல கிடைத்த தகவல். இந்த 3 தென் மாவட்டத்தில் 3 மாவட்டத்தில் அதிமுக என்ன நிலைமையில் இருக்கு கூப்பிட்டு விவாதிங்க. நான் சொன்ன தகவல் பொய்ன்னா திரும்ப என்ன வந்து கேளு. அப்போ உங்க கட்சியில் இருக்கிற தளவாய் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, உங்க கட்சியில் இருக்கிற எஸ்.கே. சுப்பையா மீது குற்றச்சாட்டு இருக்குது, உங்க கட்சியில் இருக்கிற சண்முகநாதன் மீது குற்றச்சாட்டு இருக்குது. 3 பேரும் முன்னாள் அமைச்சர்கள், கட்சி அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னால் சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் என்னன்னா அதிமுக தொய்வடைந்து கொண்டிருக்கிறது. அதனால OPS மட்டுமல்ல, OPS வைத்துக் கொண்டு பாஜக அரசியல் செய்கிறது. பாஜக ஒரு ஆக்டோபஸ், பாஜக கபலீகரம் செய்துவிடும். இதை எடப்பாடி உணர்ந்து விட்டு தான் வெளியே வந்திருக்கிறார். ஆனால் நீங்க அந்த சேதாரத்தை சிராய்ப்பை சரி செய்ய முடியும் தான் நான் சொல்றேன். ஆனால் OPS ஆல அதிமுக பிளவுபட்டிருக்கிறது, பிளந்து விட்டதுன்னு மற்ற media மாதிரி நான் சொல்லலை. உண்மையிலே கட்சி இன்டாக்டா இருக்கு. இன்னைக்கு எடப்பாடியை ஒதுக்கிட்டு வேற யாரையா கொண்டு வந்து நிறுத்தி கட்சி தூக்கி நிறுத்த முடியாது. இன்னொரு உங்களுக்கு ஸ்கூப் நியூஸ் சொல்றேன். இந்த அதிமுக இயக்கத்தை கலைத்து விட்டு பாஜகவோடு சேர்ந்து விடுங்கள் என்று அமித்ஷா சொன்னார். ஜெயலலிதா இருந்த பிறகு சொன்ன வார்த்தை இது. நீங்க யார் வேணா கேட்டுங்க, அதிமுக தலைவர் மறுக்கிறாங்களா கேளுங்க. டெல்லியில கூப்பிட்டு ஒரு பேசின வார்த்தை என்னன்னா, திமுகவை இனி எதிர்க்க வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இல்லை, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்க கூட சேர்ந்துருங்க. அவங்க ஆசைப்பட்டாங்க, பாஜக அதிமுக இணைந்து விடும் என்று ஆசைப்பட்டார்கள். நல்ல வேளை அந்த தவறை எடப்பாடி செய்யல. இன்னும் அவங்களுக்கு ஆசை இருக்கு, இந்த கட்சியை கபலீகரம் செய்ய வேண்டும், இந்த கட்சி அப்படியே தூக்கிட்டு போய், ஏன்னா திமுக எதிராக ஒரு திமுக எதிர்ப்பை தவிர வேற என்ன கொள்கை இருக்கிறது அதிமுகவுக்கு? அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? உங்களுக்கு என்ன வேற கவலை? நீங்கள் திமுக எதிர்க்க தானே வந்திருக்கீங்க, வேற என்ன புதிய கொள்கையோடு வந்திருக்கீங்களா பாஜக? கிடையாது. சோ அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரே சக்தி போதும், அது பாஜக அதிமுக இங்க கரையணும். இப்படி இருக்கிற சூழலில் எடப்பாடி ஒரு முடிவெடுத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ உண்மையில அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கணும், இந்த கட்சி இருக்கணும்னா இந்த நெருக்கடி எடப்பாடிக்கு தான் கொடுக்கணும். இந்த பிளவுன்ற தோற்றத்தை நீங்க வந்து வெளியே காட்டாதீங்க. சேர்த்துட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் டிடிவி கிளைம் பண்ணவே இல்லை, நான் அந்த கட்சியை நான் கேட்கறேன். அவர் வந்து அந்த கட்சியை மீட்பேன்னு சொன்னார், கட்சியில் சேர்வேன்னு சொல்ல. ஸோ டிடிவி விட்டுருங்க. sasikala சும்மா 90% இணைந்து பணி முடிந்து விட்டதுன்றாங்க. அப்படின்னு இணைப்பு பணி என்ன சொல்லுங்க, ஒன்றும் கிடையாது. ஸோ sasikala வந்து பேச்சை யாரும் வந்து பொருட்படுத்த போவதில்லை, டிடிவி பற்றி யாரும் கவலைப்பட போவதில்லை. உங்களுக்கு OPS சேர்ந்தாலே இது வந்து மேக்சிமம் இந்த பிளவுன்ற வார்த்தை மீடியாவில் இருக்காதுன்னு நான் கருதுறேன்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து ஆலோசனை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கார் edapaddi palanisamy. 19ஆம் தேதி வரைக்கும் நடக்கும், தொகுதி வாரியாக வந்து பேசப்படும் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நேற்று என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து செய்திகள் இன்னைக்கு நாளிதழ்கள்லாம் வந்திருக்கு. அதில் கூட்டணி குறித்து நான் முடிவு பண்ணிக்கிறேன், எல்லாரும் ஒன்று சேர்ந்து கட்சிக்காக பாடுபடுங்க அப்படின்னு சொல்லி edapaddi palanisamy சொன்னதாவே வருது. அவரு உள்ளுக்குள்ள இருக்கிறவங்கள ஒன்று சேர்ந்து பயணிங்க அப்படிங்கிறாரு. ஆனா OPS மாதிரி ஆட்களை நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னா அப்ப இதுலயே அந்த முரண் தெரியுது.
அதாவது நேற்று வந்து யாரும் இணைப்பு பற்றி யாரும் பேசலை, வந்து நகர ஒன்றிய நிர்வாகிகள். இது என்ன விஷயம்னா அவங்களை யாரையும் அதிகமாக பேச விட்டுருக்க மாட்டாங்க. நேற்று ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் நிர்வாகிகள் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அதில் என்னென்னா எல்லாம் கூட்டணி சரியாக அமைக்கவில்லை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து வேற என்ன காரணமாக இருக்கும் நாம் தோத்ததுக்கு, திமுகவுடைய நலத்திட்டங்களை பற்றி சொல்றாங்க. மகளிருக்கான இலவச பேருந்து, அப்புறம் இந்த 1000 ரூபாய் தொகை, அப்புறம் வந்து இந்த பெண்கள் கல்லூரி படிப்புக்கு வந்தால் 1000 ரூபாய், மாணவர்களுக்கு 1000 ரூபாய், இப்படி தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் திமுக வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. ஒருவேளை இந்த ஆட்சி போய்விட்டால் இதெல்லாம் கிடைக்காதுன்னு கூட அதிமுக மட்டுமல்ல பொதுவான நபர்கள் கருதுகிறார்கள். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம் நாங்க? அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் விட்டுருங்க, கூட்டணி அமைப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன், பலமான கூட்டணி அமைவில்லைன்னு பேசியிருக்காங்க. மற்றபடி இணைப்பு பத்தி யாரும் பேச துணிச்சல் கிடையாது. நீங்க நகர ஒன்றிய நிர்வாகிகள்லாம் வந்து பேச மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் மாவட்ட இப்ப 70 மாவட்ட செயலர் இருக்கிறாங்கன்னா அது 30-35 பேர் தான் கொஞ்சம் பேசுவாங்க. அது ஒரு 15-20 பேர் வெளிப்படையா பேசுவாங்க. நீங்க அடுத்த பொதுக்குழு இல்ல மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினாதான் இது விஷயம் வரும். இப்போ நீங்க இன்னும் ஒரு 9 நாள் நடக்க போகிறது இந்த கூட்டம். இந்த கூட்டத்துல தென் மாவட்ட நிர்வாகிகள் கண்டிப்பாக இந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா சவுத்துல தான் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. பெரும்பான்மையான இடங்கள் அதிமுகல வந்து ரொம்ப கோட்டைன்னு சொல்லப்படுகிற மதுரை, தேனி, திண்டுக்கல் இப்படியான மாவட்டங்கள்ல அதிமுக ஓட்டு வங்கி கடுமையாக சரிந்திருக்கிறது. கண்டிப்பாக தென் மாவட்ட நிர்வாகிகள் கண்டிப்பாக யாராவது பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் கிடையாதுங்க. திமுகவுக்கு மாற்று அதிமுக. இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இருந்தால்தான் 1000 கெட்டது நடக்கலாம். ஆனால் நல்லதே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெண்டு கட்சியில போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னுடைய பார்வை. அதனால வேற வழி இல்லை. திமுக எதிர்க்க வேண்டும், முழுமையாக எதிர்க்க வேண்டும் என்றால் அதிமுகவுக்கு இந்த பிளவுபடாத அதிமுக, ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்னு வரணும். நீங்க பதவி கேட்குறாங்க, பதவி கேட்கல, கொடுக்கறது கொடுக்குறது உங்க இஷ்டம். ஆனால் மீடியாவில் இப்படி கட்டமைக்கிறார்கள் என்று நீங்க நினைச்சீங்கன்னா அதை தடுக்கிறதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கு. உங்க கையில முடிவு இருக்கு, நீங்க முடிவு எடுத்துங்க.
ஓகே, இன்னும் அந்த 9 நாள் இருக்கு. இந்த 9 நாள்ல என்ன பேச போறாங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாள்ல தெரியும். நான் ஆரம்பத்துல கேட்ட கேள்விதான். இப்போ அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் edapaddi palanisamy யை வந்து பார்த்துருக்குறாங்க. அதனுடைய அடுத்த நீழ்ச்சியாக அடுத்து எப்போ ஏதோ மீட்டிங் எதுவும் நடக்கும், நம்ம இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு கூட edapaddi palanisamy இனிமேல் யோசிக்க மாட்டார். ஏன்னா 19ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்க போகுது. அப்போ அந்த மீட்டிங் அவ்வளவுதானா? அப்போ புதுசா எதுவும் திட்டம் எதுவும் கிடையாதா?
அப்படி கிடையாது. 9 நாள் இங்கே தான் இருக்க போறார், சென்னையில் தான் இருக்க போறார், எல்லா நிர்வாகிகளும் இங்கே தான் இருக்க போறாங்க. நிச்சயமாக ஒத்த கருத்துடையவர்கள் இவரை போய் பார்ப்பாங்க, நிச்சயமா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க போய் திங்கட்கிழமை வந்து அவர்கிட்ட பேசின பிறகு இந்த விஷயத்துக்கு கவுண்டர் கொடுக்காதீங்க, நீங்க பெயரை சொல்லி யாரையும் சேர்க்க மாட்டேன் என்று சொல்லக்கூடாது என்று சொன்ன பிறகு jayakumar இன்னைக்கு அப்படி தராரு பேட்டி. கண்டிப்பாக இது எதிர்வினை எங்கேயாவது வெடிக்கும். ஏன்னா நீங்க ரத்தம் உறிஞ்சும் அட்டைகள்னு சொல்றார் OPS. sasikala டிடி விட்டுருவோம், அவங்க பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பதில். இப்போ நீங்க அவர் கூட இருக்கிற வைத்தியலிங்கம், அவர் எந்த கட்சிக்காரு? வெளியிலிருந்து கட்சிக்கு வந்தவரா? அவர் அதிமுகவுடைய கீழிருந்து வந்தவர். மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன், இவங்களாம் இருக்கிறாங்க. இவங்களாம் எங்கே போவாங்க? இவங்களாம் OPS விட்டு இவங்களாம் எங்கே போவாங்க? இப்போ அவங்கெல்லாம் ஒரு தனித்தனியாக போய் சேர்ந்தா ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும்னு நினைக்கலாம். ஒரு ஒரு மாசா போய் சேர்ந்துருவோம், ஒரு தலைமையின் கீழ் போய் சேர்ந்து விட்டால் இது பதவி கிடைக்கும், மாநில நிர்வாகி கிடைக்கும். ஏதோ ஒரு ஒரு ஏற்கனவே அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும் ஒன்றாயிட்டாங்கன்னா ஒரு பெருசாக தெரியாது. அரசியல் என்றாலே 1000 விமர்சனங்கள், சண்டைகள் இருக்கலாம். அதை கடந்து போய் சேர்ந்துருவாங்க. கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் எடப்பாடி விடாப்பிடியாக இருக்கிறார், இல்லைன்னு சொல்லலை, நான் மறுக்கவே மாட்டேன். அவங்கள சேர்க்கறது சரியா வராது, சரிப்பட்டு வராது, நான் திரும்பி கீழே இறங்கி வரமாட்டேன்னு நினைக்கலாம். ஆனால் அடிமேல் அடி அசைந்தால் அம்மியும் நகரும். அந்த அடிப்படையில் எடப்பாடிக்கு தொடர் நெருக்கடி வரும், நிச்சயமா வரும். ஏன்னா இந்த விஷயத்துல என்னைக்குமே ஒரு பேச்சுவார்த்தையில் செங்கோட்டைன்னு வந்ததே கிடையாது. வேலுமணி தங்கமணி கூட இருப்பாங்க, ஆனால் பேசுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவருடைய ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டு பேரும் சொல்லிக்குவாங்க. ஆனால் முதல் முறையாக செங்கோட்டை அந்த கூட்டத்தில் இருக்கார். இதை விட கூத்து யாரெல்லாம் பேசணும்னு டிசைட் பண்ணி தான் போயிருக்காங்க. ஏன் கேபி முனுசாமி வந்து உள்ள கூட்டும் போல அவர் குறுக்கு சால் ஓட்டுவார். ஏனென்றால் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பாருங்க, 2 பேட்டி தருமபுரியில் கொடுத்திருப்பார். இந்த கட்சி தோல்வி குறித்து பேசும்போது யாரும் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருப்பார். அவராக முன்கூட்டி சொல்லியிருப்பார். அதுவும் வந்து எடப்பாடியோட குரல் தான். இன்னைக்கு jayakumar எப்படி ஒலிக்கிறாரோ அதன் போலதான் மதுரையில் ஆர்பி உதயகுமார், இங்கே அவர் வந்து செய்தி தொடர்பாளர் என்ற முறையில் jayakumar, துணை பொதுச் செயலாளர் என்ற முறையில் கேபி முனுசாமி. இவங்க மாறி மாறி என்ன சொல்றாங்க, இணைப்பு தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, யாரும் தேவையில்லைன்னுவாங்க. ஆனால் தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் பேசுறேன், இது யதார்த்தம். அதனால கண்டிப்பாக இந்த சேலம் மாவட்ட மீட்டிங்கோட முடிஞ்சிடாது, சென்னையில் இருக்க போறார், கண்டிப்பா தொடரும். இன்னும் பலர் கூடுதலாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது,
அதான் அப்போ 6 பேருங்கிறது 10 பேர் கூட வரலாம்.
நிச்சயமா வரலாம். என்ன சொன்னாலும் எடப்பாடி ஒரே ஒரு பயம்தான், sasikala அவர்கள் மீண்டும் உள்ளே வந்தால் அந்த மன்னார்குடி கும்பல் உள்ளே வந்துவிடும், அந்த தாக்குதலை சமாளிக்க முடியாது, நமக்கே சிக்கல் தந்துருவாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை ஒண்ணு சொல்றேங்க, நீங்க எடப்பாடியை எலிமினேட் பண்ணிட்டு வேற யாரையும் கொண்டு வந்து அந்த கட்சி நிற்காது, கட்சி காலி ஆயிடும். எடப்பாடி வந்து இந்த மாநில நிர்வாகத்தை தெரிந்து கொண்டு வரவில்லை, ஆட்சி செலுத்துகிற அதிகார நிர்வாகத்தை தெரிந்து கொண்டு வரவில்லை. அவரும் ஒன்றும் தெரியாம தான் வந்தார், மறுக்கவே முடியாது. மாத்தி எல்லாம் பேசியிருக்கார், ஒன்றும் தெரியாம தடுமாறி இருக்கார். மைக்கு முன்னாடி நின்னுட்டுனா தடுமாறி பேசியிருக்கிறார். ராமாயணத்திலிருந்து கம்பரா சேக்கிழாரானா மாத்தி பேசியிருக்கார். ஆனால் 4 வருஷத்துல அவர் கத்துக்கிட்டார், அரசியல் கத்துக்கிட்டார். இந்த நிர்வாகத்தை, இந்த மாநில நிர்வாகத்தை, கட்சி நிர்வாகத்தை இன்னொருத்தர் யாரோ X Y cv Shanmugam இல்ல வேலுமணி இல்ல dindigul srinivasan இல்ல உதயகுமார், ராஜன் செல்லப்பான்னு யாரை கொண்டு வந்து நிறுத்தினாலும் இந்த கட்சி நிற்காது, வேலையிடும். எழுதி தரேன். எடப்பாடி என்பவரை நீங்கள் வந்து தள்ளி விட்டுட்டு இவங்களாம் வந்தாங்கன்னா கஷ்டம். ஏன்னா நான் சொன்னதுதான், பாஜக காத்து கிடக்கிறது. annamalai க்கு என்ன, இப்ப annamalai மாற்றப்பட போகிறாங்களா? கிடையாது. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க annamalai மாற்றப்பட போகிறாருன்னு. எனக்கு தெரிந்தவரை annamalai மாற்றப்பட மாட்டார். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஆள் தான் வேணும்னு டெல்லி தலைமை நினைக்குது. இப்படி கான்ட்ராவர்சியா பேசணும், இவ்வளோ எந்த லெவலில் வேணா இறங்கி அடிக்கணும், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தமிழ்நாடு பாஜகவுக்கு தேவை. அதுதான் அவங்க விரும்புறாங்க. ஸோ அதனால ஒண்ணும் கிடையாது, annamalai என்ற ஒரு நபர் மாநில தலைவராக பாஜக இல்லை என்றால் அதிமுக சத்தியமா சேர்ந்துடும். திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்டாக்டா இருக்கு, அந்த கூட்டணியில் ஒரு கட்சி கூட வெளியே வராமல் இருக்கிறது என்றால் 2026 கண்டிப்பா annamalai இல்லை என்றால் பாஜக உள்ள இருக்கும். இவங்க சீமானுக்காகவோ மற்ற கட்சிகளுக்கோ அதிமுக காத்திருக்காது. என்றால் அவங்களுக்கு தெரியும் அடுத்த சில ஆண்டுகளில் என்ன நெருக்கடி கொடுப்பார்கள் என்று. அதனால சொல்ல வரேன், எடப்பாடி இல்லையால் வேற யாராவது புதுசா ஒரு தலைவரை கொண்டு வந்து நிக்க வச்சு அதிமுக நடத்த முடியும், நடத்தவே முடியாது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.